வணக்கம். என்னுடைய பேர் வந்து பிரியங்கா ஸ்ரீ. நான் மயிலாப்பூர்ல இருக்க பேரண்ட்ஸோட தான் இருக்கேன். வந்து வெற்றி நிச்சயம் அந்த மூலியமா பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து நடந்தது. அந்த பியூட்டிஷியன் கோர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, முப்பது மக்கள் வந்து கலந்துக்கிட்டோம். எங்க திருநங்கை சமுதாயத்துல வந்து யாருமே வந்து எங்க எல்லாரும் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அப்பத்துலருந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஓரளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றங்கள் இந்த வெற்றி நிச்சயம் மூலியமா தான் வந்திருக்குன்றத ஒரு இந்த நேரத்துல வந்து ரொம்ப பெருமையாவும் சொல்லிக்கிறேன். இப்ப அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எந்த விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ப்ராடக்ட் வாங்குனாவே தௌசண்ட் ருபீஸ், டூ தௌசண்ட் ஆகுது. அப்ப நாங்க ஒரு இருபது ப்ராடக்ட் அப்படி வாங்குனாவே அந்த ஐம்பதாயிரத்துக்குள்ள முடிச்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து க கலைஞர் காப்பீட்டு திட்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, விடியல் பஸ்ல வந்து நாங்க ஃப்ரீயா பயணிக்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து திருநங்கை சமுதாயத்துல வந்து அவங்க வந்து சுயமா தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன தொழிலுக்கான ட்ரெய்னிங்கும் குடுத்து, மானியமா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவும் குடுக்குறாங்க. அதுல வந்து நாங்க எல்லாம் பயனடைஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன் அந்த நேரத்துல. அதுக்கப்புறம் எங்களுக்கு ட்ரெய்னிங் வந்து சொல்லிக் குடுத்த எல்லாருக்குமே, எங்க கூட பயணிச்ச அனைவருக்கும், வெற்றி நிச்சயத்துக்கும், எல்லாத்துக்கும், விடியல் பயணத்துக்கும், ஒரு ஒரு விஷயங்களும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி குடுத்துருக்காங்க. இன்னும் எங்களுக்கு பண்ணி குடுக்கணுன்றத இந்த நேரத்துல சொல்லிக்கிட்டு, எல்லார் சார்பாவும் நாங்க நன்றிய தெரிவிச்சுக்கிறோம்.